ஹாய், வணக்கம். ஒரு chocolate கேக் இருக்கா ட்ரை பண்ணி பார்ப்போன்ட்டு ஒரு சின்ன முயற்சி உண்டு வீட்டில் நடக்குது. வாங்க அப்படின்னு பார்ப்போம். இதுதான் பட்டர். பட்டர்ண்டா நாங்கள் வந்து மாயிரன்னு சொல்லுவோம், அதான் சரியா. அரை கிலோ மாயிரண்டு தான் பத்து முட்டை. நாங்கள் ஒரு கிலோ மாயிரண்டுக்கு அது இருபது. அப்போ நாங்கள் அரைக்கு பத்து ரெண்டு கணக்கில் முட்டையை வந்து பயன்படுத்தி கொண்டா ஓகே. உங்களுக்கு பொதுவாக தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் சுகர். இதில் வந்து கொக்கோ பவுடர் வரும், நீங்கள் கடையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இது பேக்கிங் பவுடர். இது செய்கிறது தேவையான பொருளாக பார்த்தோம்னு சொன்னால் அரை கிலோ பட்டர், அதாவது மாயரின், மற்றது அரை கிலோ சுகர் வேணும், அரை கிலோ மா, அதாவது பச்சை கோதுமை மாவா, மற்றது பத்து முட்டை தேவை, அதோட பதினஞ்சு கிராம் வந்து பேக்கிங் பவுடர், அதோட ஐம்பது கிராம் கொக்கோ வந்து சேர்த்து அதை அப்புறம் தெரியும் தானே நாங்கள் கலக்கணும் மிஷினில் கலந்து கலந்துட்டு ஒரு பதம் வரைக்கு இது வந்து இதில் வந்து ஒரு நிமிடம் வந்து அந்த அந்த களித்தன்மையிலிருந்து கூழாக்கணும். சரியா? அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு வந்து சுவரை சேர்க்கணும். சுவரை சேர்த்து நாங்கள் வந்து திருப்பி வந்து என்ன செய்யணும், கலக்கணும் நல்லா. அதுக்கப்புறம் நாங்கள் முட்டையை வந்து கலந்து திருப்பி வந்து அதை கொஞ்சம் இப்படி ட்ரை பண்ணி முட்டையை மந்தோட கலக்க பண்ணணும். பிறகு நான் சொன்ன பொருட்களை ஒண்ட ஒண்டா இந்த இதில் கலந்து ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்கு பிறகு ஒரு நாங்கள் பதம் ஒன்று தெரியும் தானே, அந்த பதத்துக்கு வர விட்டு அதை நாங்கள் பேக் பண்ணி அதுக்கு பிறகு கேக்கை வந்து நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறோம், பார்ப்போம். கேக் எடுத்து சரி வந்தால் திருப்பி வைக்க நான் உங்களை கிளியராக வந்து செய்து போடுறோம். இது இப்படி ஒரு பதத்துக்கு வேற அதை நிப்பாட்டிட்டு இதை நாங்கள் அப்புறம் அது ஒரு அச்சு தட்டில் வந்து எடுத்து கொண்டு அவனில் வச்சு வேக வச்சு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு நாங்கள் வந்து கேக்கை எடுத்து சாப்பிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் வீட்டில். அப்போ நாங்கள் அந்த ஒரு பதம் வரைக்கும் அதை கொண்டு நாங்கள் அப்புறம் அந்த அவனில் வேக வச்சுட்டு கேக் எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். சரியா? அதனால் இது ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு போடுறேன். இனி ஒரு மணி நேரம் வந்து அவனில் வச்சு தான் முடிவு வரும். முடிவு நல்லா தான் வரும். இருந்தாலும் உங்களுக்கு அடுத்ததில் போடுறேன். இது உங்களுக்கு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
சரி, நீங்கள் ஏதாவது சரி ஒளியில் சொல்கிறேன்னு இருந்தால் சொல்லுங்கள் பார்ப்போம்.